மாதா, பாத்திமா மாதா, லூர்து மாதா, சலேத் மாதா, லாஸ் லாஜஸ் மாதா, வெற்றி மாதா, ஆஹ் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய மாதா. ஆனா இத்தனை மாதாக்கள் வந்தாலும் ஒரே தாய் தான். ஒவ்வொரு இடத்துல காட்சி கொடுத்தார்கள், அந்த ஊர் பேரை சேர்த்தாச்சு. ஆனா இந்த வியாகுல மாதா, அந்த வியாகுல தாய் வந்து நம்ம நிச்சயமா ரொம்ப அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தாய். ஏன்னா பைபிள்ல சொல்லு, அவங்களுடைய பாடுகள் பைபிள்லே இருக்கு. நான் அதாவது ஆஹ் இயேசு சொல்றாரு, சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு எதையெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் எனக்கே செஞ்சீங்கன்னு. ஆனா அந்த தேவதாய் கடவுளுக்காகவே எல்லாம் செய்தார்கள். ஆண்டவருக்கு அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கு பாருங்களேன். கடவுள் சொன்னா இந்த பூமியில வாழ்கிற சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு எதெல்லாம் நன்மை செஞ்சீங்களோ அதெல்லாம் எனக்கே செஞ்சீங்க, அதே போல தீமை என்ன செஞ்சீங்களோ அது எனக்கு தான் செஞ்சீங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த தேவத்தாய் ஆண்டவருக்காகவே துன்பங்களை தாங்கி கொண்ட ஒரு தாய். அப்ப இந்த அம்மாவுக்கு எவ்வளவு கைமாறு கிடைக்கும் பாருங்களேன். இப்ப அந்த வியாகுலமா வியாகுல தாயோட துன்பங்கள்ல ஏழு வியாகுலங்கள்ல முதல் வியாகுலம் சிமியோன் சொன்ன அந்த இறைவாக்கு. குழந்தைய நாற்பதாவது நாள் அர்ப்பணிக்க கோயிலுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது குழந்தை கையில வாங்கி சிமியோன் தீர்க்கதரிசி அவர் சொன்ன வார்த்தை லூக்கா நற்செய்தியில ரெண்டாவது அதிகாரத்துல முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு. லூக்கா நற்செய்தியில ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு. ஓகே, நான் சொல்றேன். அதாவது சிமியோன் தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, அந்த குழந்தைய வாங்கிட்டு ஆஹ் இஸ்ரேல் மக்களுடைய பல்வேறு மக்களுடைய பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் இக்குழந்தை காரணமாக இருக்கும் சொல்லிட்டு உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் சொல்றார். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும். நல்லா சிந்திச்சு பாருங்களேன். இயேசுவுக்காக நிறைய பேர் உடம்புல ரத்த சாட்சி. பேதுருலாம் உடம்புல ரத்த சாட்சியாக மரித்தார், உடம்புல வேதனை. திருத்தூதர் பவுலடிகளார் கழுத்து வெட்டப்பட்டு உடம்புல ரத்த சாட்சி. இன்னும் எத்தனை எத்தனை புனிதர்கள் உடம்புல ரத்த சாட்சி. ஆனா இங்க தேவத்தாய் உள்ளத்தில் ஒரு வாள் ஊடுருவும், ஒரு வாள் ஊடுருவும். இதுதாங்க, இதுதான் தேவத்தாய் தன்னுடைய உள்ளத்துல இயேசுவுக்காக மரித்த இரத்த சாட்சி. உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும். ஆண்டவருக்காக வந்த துன்பம். நாற்பது நாற்பது பிறந்த நாற்பது நாள் தான் ஆச்சு. நாற்பது நாள் சந்தோஷமா கோயிலுக்கு கொண்டு போனாங்க கடவுளுக்கு அர்ப்பணிக்க. ஆனா என்ன ஆச்சு? அந்த குழந்தை குறித்து சொல்லப்பட்ட இறைவாக்கு சிமியோன் தீர்க்கதரிசி மூலமா பலருடைய விழுச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும்.
ஆனா அது உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும். அப்ப கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வியாகுல தாயின் முதல் வியாகுலம் என்னன்னா அந்த உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்று சொன்ன அந்த வேதனை. அந்த அம்மா அது கட்டாயம் அப்படியே வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தைய குறிச்சு பயந்துகிட்டே தான் இருந்தாங்க. அந்த அம்மா என்ன ஆகுமோ, ஏன்னா நாற்பது நாள் சொல்லப்பட்டது. அதுல இருந்து அந்த அம்மா அந்த இயேசு அந்த சுமந்து சிலுவையில அவர் செத்து உயிர்த்தெழுற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு அந்த வேதனை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன் சொல்ல, பலரோட வீழ்ச்சி வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். அடுத்தா சொல்றாரு, ஆஹ் உன்மது உள்ளத்தையும். அப்ப அந்த குழந்தைய குறிச்சு சொல்லப்பட்ட அந்த வேத அந்த அந்த இறை வார்த்தை இந்த அம்மா உள்ளத்துல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. வளர்க்கும் போதும் நற்செய்தி பணி செய்யும் போதும் ஆஹ் அந்த ஒண்ணுதான் அந்த அம்மா இதயத்துல விழுந்த முதல் ஒரு வியாகுலம். இயேசுவுக்காகவே வந்த வியாகுலம். பாவத்துல வந்து போன வியாகுலம் கிடையாது, இல்ல அடுத்தவர் மூலமா வந்த வியாகுலம் கிடையாது. உலகத்தை படைத்த சர்வ வல்லவராகிய இயேசுவை குறித்து வந்த வியாகுலம் தாங்க மாதாவுக்கு. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்களேன் அந்த அம்மாவுக்கு. ரெண்டாவது வியாகுலம்னு பார்த்தோம்னு வைங்களேன், மாதாவுக்கு வந்து ரெண்டாவது வியாகுலம் ஆஹ் என்னாச்சு, அர்ப்பணம், குழந்தை அர்ப்பணம் செய்து விட்டு அவங்க இருக்கிறாங்க. அப்பொழுது ஞானிகள் வந்து சொல்றாங்க, குழந்தைய பார்த்து பார்த்துட்டு போகும்போதுதான் கடவுள் யோசேப்பு மூலமா சொல்கிறார், ஏரோது இந்த குழந்தைய கொல்ல பார்க்கிறான், குழந்தை எடுத்துக்கிட்டு நீ எகிப்துக்கு தப்பி ஓடிப்போ. மத்தேயு நற்செய்தியில ரொம்ப தெளிவா போட்டிருக்கோம். ரெண்டாவது அதிகாரம் நினைக்கிறேன். ரெண்டாவது அதிகாரத்துல பதிமூணு பதினாலு பதினஞ்சு இறை வார்த்தையில ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார்.
அவர்கள் திரும்பி சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப் போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஆமென்.
பாருங்க, இவர்தான் நம்மளை பாதுகாக்கிறவர், இவர்தான் சர்வ உலகத்தையும் பாதுகாக்கிற கடவுள். ஆனா அந்த கடவுளையே பாதுகாக்கிற பாக்கியம் மாதாவுக்கு தாங்க கிடைச்சிச்சு, சூசையப்பருக்கும் மாதாவுக்கும். ஏரோது கொல்ல பார்க்கிறான், குழந்தை எடுத்துக்கிட்டு எகிப்துக்கு தப்பி போ. குழந்தைய, அதாவது கடவுளை பாதுகாக்கிற பாக்கியம் உலகத்துல யாருக்குமே கிடைக்கல, இந்த தேவதாய் தான் கிடைச்சிச்சு. பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஏசாயா முப்பத்தொன்னாவது அதிகாரத்துல அஞ்சாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன். ஏசாயா புஸ்தகம் முப்பத்தொன்னாவது அதிகாரம், ஏசாயா முப்பத்தொன்னுல அஞ்சாவது வார்த்தை.
பறக்கும் பறவைகள் போல் படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாயிருப்பார். அதை பாதுகாத்து விடுவிப்பார், தண்டிக்காமல் தப்புவிப்பார். ஆமேன்.
பறக்கும் பறவையை போல ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பா இருப்பார். அப்ப அவர்தான் பாதுகாப்பு. அப்படி பாதுகாக்கிற ஆண்டவர் அவர்தான். ஆனா அவரையே பாதுகாக்கிற பாக்கியம் உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் எந்த மனுஷனுக்கும் எந்த படைப்புக்குமே இல்லைங்க. ஆனா அவரை பாதுகாக்கிற பாக்கியம் மாதாவுக்கு தான் இருந்துச்சு. என்ன செய்யறாங்க? ஏரோது எங்க தன் குழந்தை கொண்டு வானோன்னு சொல்லி இரவோடு இரவாக அந்த அம்மா கிளம்பி அப்படியே சூசையப்பரும் மாதா வந்து குழந்தையை காப்பாத்துறதுக்காக போறாங்க பாருங்களேன். இதாங்க மாதாவுக்கு ரெண்டாவது வியாகுலம். அவரை ஏரோது கொல்ல தேட போறானே, ஏரோது கையில கிடைச்சா இந்த குழந்தை என்னுடைய குழந்தை, மீட்பின் குழந்தை இறந்துருமேன்னு சொல்லி அந்த குழந்தையக்காக அந்த குழந்தை கொன்றுவான்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு வந்ததுதான் ரெண்டாவது வியாகுலம். படைத்தவரை பாதுகாக்கிறவரை பாதுகாக்கக்கூடிய பணியை மாதா செய்தார்கள். படைத்தவரை பாதுகாக்கிற பணியை மாதா செஞ்சாங்க பாத்தீங்களா. இன்னைக்கும் அந்த அந்த அம்மாவை தேடி போகிற ஒவ்வொருவரையும் சாத்தான் பிடியிலிருந்து பாதுகாக்கிறார்கள். மாதாட்ட போய் நம்ம தஞ்சம் ஆயிட்டோம்னாலே சத்துருக்கள் அங்க இருக்காது, பேய்கள் இருக்காது. அந்த அம்மா திரும்பி பார்த்தாலே போதும், பேய் இருக்கிற இடத்துலயும் உருண்டு போயிடும். புனித மரிய மான்ஃபோர்ட் சொல்லுகிறார், நீங்கள் சாத்தானுடைய சோதனை நேரத்துல மரியாள் என்ற பெயரை நீங்க சத்தமா கூவி அழைச்சிங்கன்னா அது நரகத்துல போய் விழுகும். அந்த பெயருக்கு அவ்வளவு ஆற்றல், அந்த பெயருக்கு அவ்வளவு வலிமைன்னு சொல்லி மரிய மான்ஃபோர்ட் புனிதர் சொல்லுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆஹ் குழந்தை இயேசுவை பாதுகாத்த அந்த தாய் நிச்சயமா நம்மளையும் பாதுகாப்பாங்க. நம்ம மாதாட்ட போய் சரண்டர் ஆகணும். மாதாம்மா இதயத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கணும், குடும்பத்தை ஒப்பு கொடுக்கணும். அப்பொழுது எந்த தீமையும் நம்மளை அணுகாது. இது மாதாம்மாவுக்கு வந்து ரெண்டாவது வியாகுல வியாகுலம், ஏரோதிடமிருந்து கொலையை கா அந்த குழந்தைய காப்பாற்றுவது. மூன்றாவது பாத்தீங்கன்னா, அந்த இயேசு கிறிஸ்து காணாமல் போய்விட்டார். எருசலேம் ஆலயத்துக்கு கூட்டு போறாங்க, திருவிழாக்கு போறாங்க. திருவிழா முடிஞ்சு என்னாச்சு, மாதா நினைச்சாங்க சூசையப்பட்டு இருப்பாருன்னு. சூசையப்பர் நினைச்சாங்க மாதாட்ட இருப்பான்னு சொல்லி ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பாட்டு வந்துட்டாங்க. வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது ரெண்டு பேர்கிட்டயுமே அந்த பன்னெண்டு வயது குழந்தை இல்லை. அந்த குழந்தையை தேடி மூன்று நாள் அந்த அம்மா எவ்வளவு துடியா துடித்திருப்பார்கள். விண்ணக தந்தை அந்த அம்மாட்ட கொடுத்த ஒரு அந்த சொன்ன வாக்கு என்ன வாக்குன்னா, தூய ஆவியால் கருத்தரிப்பாய், இக்குழந்தை இறைமகன் எனப்படும். கடவுளுடைய குழந்தை. அந்த குழந்தைய நம்ம தொலைச்சிட்டோமே, பார்க்காம விட்டுட்டோமேன்னு சொல்லி அந்த மாதாவுக்கு உள்ளத்துல அந்த மூன்று நாளும் அந்த மகனை கண்ணால பாக்குற வரைக்கும் அந்த அம்மா துடியாய் துடித்தார்கள். நம்ம இன்னைக்கு நற்கருணையில இருக்கிற இயேசுவை பார்க்க போக மாட்டேங்கிறோம். கல்வாரி பலியில அவர் பலியாகிறார், அதை பார்க்க போக மாட்டேங்கிறோம். ஆனா அந்த தாயோட உள்ளத்தை பாருங்களேன். பன்னெண்டு வயசுல குழந்தை கா- காணாம போயிட்டாரு. அவரை தேடி துடியாய் துடி துடித்த தாய். மூன்றாவது வியாகுலம் லூக்கா நற்செய்தியில ஆஹ் ரெண்டாவது அதிகாரத்துல ஐம்பத்தி ஆஹ் ஐம்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தொன்னு படிச்சு பாருங்களேன்.
அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். ஆமேன்.
பாருங்க, ஏன் மகன் மகனை ஏன் இப்படி செய்தாய், நானும் உன் தந்தையும் காணாமல் தேடிக்கொண்டிருந்தோமேன்னு சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தை, ஏன் என்னை தேடினீர்கள்? அப்ப நல்லா சிந்திச்சு பாருங்களேன். அந்த தாயோட உள்ளம் அந்த குழந்தைய காணான்னு சொல்லி அப்படியே பத பதச்சதாங்க மாதாவுக்கு அந்த மூன்றாவது வியாகுலம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இந்த வியாகுல தாயோடைய ஒவ்வொரு வியாகுலத்தையும் நினைத்து நம்ம நிச்சயமா ஒரு பரலோகத்திற்குள் பிதாவே ஏழு அருள் அறிந்த மாதிரியே ஒரு பிதாவுக்கும் சுதனுக்கும் ஜெபத்தை சொல்லும் போது நிச்சயமா நாம் இயேசுவுக்காக மரியாள் வாழ்ந்தது போலவே வாழ முடியும். ஏன்னா பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையா கருதுறேன். அப்ப இயேசுவை முழுசா அன்பு செய்யணும்னா மாதாவுடைய வியாகுலங்களை போல நம்ம நிச்சயமா ஆண்டவருக்காக வாழணும். அந்த அம்மாவுடைய வியாகுலம் எல்லாம் ஆண்டவருக்காகவே வந்த வியாகுலம். அப்ப நம்ம வந்து நிச்சயமா மாதாவுடைய அந்த வியாகுலத்தை நினைச்சு ஜெபிக்கும் போது நம்ம இயேசுவுக்காக வாழ முடியும். இயேசுவுக்காக மட்டுமே வாழக்கூடிய அந்த வல்லமே மாதா பெற்று தருவார்கள். நான்காவது வியாகுலம் என்னன்னா, சிலுவை சுமந்துகிட்டு போகும்போது மாதா பாக்குறாங்க ஆண்டவரை. அதாவது சின்ன வயசுல அந்த இயேசு ஆண்டவர் கீழே விழுந்துருவார். வேகமா ஓடி போய் மாதா அப்படியே கட்டி அரவணைச்சு தூக்குவாங்க. ஆனா இங்க முப்பத்தி மூன்று வயது இளைஞராய் அப்படியே அவரை அவரை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. கசையால அடிச்சு முள்முடியெல்லாம் சூடி கூட்டு போறாங்க. அந்த அம்மாவால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. அம்மாவால ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த சிலுவை சுமந்துகிட்டு போகும்போது வந்த நான்காவது துன்பம் தான் மாதாவுக்கு வியாகுல துன்பம், தாங்க முடியாத ஒரு துன்பம். இந்த அம்மா வந்து ஒண்ணுமே சொல்ல முடியல. அப்படியே உதாரணத்துக்கு ஆஹ் ஒரு கூடு கட்டி இருக்கு ஒரு ஒரு பறவை. அப்ப தாய் பறவை வெளியில போயிருச்சு, குஞ்சு மட்டும் இருக்குது. ஆஹ் அந்த நேரம் பார்த்து வந்து அந்த குஞ்சை எடுத்துட்டு போய் குஞ்சை எடுக்கிறான் ஒருத்தன். அந்த அப்ப தாய் வந்துருச்சு. என்ன பண்ண முடியும்? அதால ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க இருந்து கத்தத்தான் செய்யும். அதே போல இந்த தேவதாயால ஒண்ணுமே பண்ண முடியல. தன் பெற்ற மகனை கண் முன்னாடி அடிச்சு சித்திரவதை செஞ்சுட்டு போறாங்க. அப்படியே அந்த துன்பத்தை எல்லாம் தாங்கின வியாகுல தாய். இயேசுவுக்காகப்பட்ட துன்பங்கள், இயேசுவுக்காக வந்த காயங்கள், இயேசுவுக்காக மட்டுமே தாங்க முடியாத சுமைகளை தாய் இதயத்துல சுமந்தார்கள். இன்னைக்கு நமக்கு வந்து துன்பம் எல்லாம் சாத்தான் கொடுக்கிறது. நம்மளா தேடிக்கொண்ட பொறாமை, பொய், விபச்சாரம், வேசித்தனம், சண்டை சச்சரவு, ஜாதி வெறிகள், இயேசுவை விட்டு பிரிஞ்சு போய் வேற தெய்வத்துக்கு போறது, ஜோசியம் சாதகம் போறதுன்னு சொல்லி இப்படியெல்லாம் நம்ம நம்ம வந்து அட பாவம் செஞ்சு ஆண்டவரை துன்புறுத்துறோம். ஆனா இந்த அம்மா ஆண்டவருக்காகவே துன்பங்களை தாங்கி கொண்டார்கள். உலகத்துல யா எந்த மனிதரும் தேவதாய வாழ்ந்த வாழ்க்கையில காவாசி கூட வாழ முடியாதுங்க. சபாக்காரெல்லாம் சொல்றான் மாதா வேண்டாம் வேண்டான்னு. மாதா இயேசுக்காக வந்த வாழ்க்கையில ஒரு புள்ளி கூட வாழ முடியாது. நீ சொல்லிட்டு இருக்கிறான் மாதாவை பத்தி முட்டை கூடுன்னு சொல்லுவானுங்க, அது சாக்லேட் பேப்பர்னு சொல்லுவான். எங்க மாதா இயேசுக்காக அந்த வாழ்க்கையில நீ ஒரு புள்ளி உன்னால வாழ முடியுமா? அந்த அம்மா பேரை சொல்ல உனக்கு தகுதி இருக்குதா? நம்மளே நம்மளே சிந்திச்சு பாருங்க. நம்மளும் மாதாவுக்காக, மாதா வாழ்ந்தது போல, இயேசுக்காக வாழ்ந்தது போல நம்ம யாருமே இந்த பூமியில வாழ முடியாது. ஏன்னா அந்த அம்மாவை கடவுள் ஏன் அவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறாருன்னா, இயேசுவுக்காகவே தன்னை கரைத்து கொண்ட தாய், இயேசுவுக்காகவே வாழ்ந்து மடித்த ஒரு தாய். பாருங்க, கண் முன்னாடி தான் அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. ஆனாலும் ஒண்ணுமே சொல்ல முடியாம இருக்கிற ஒரு துன்பம் தான் மாதாவுக்கு நாலாவது வியாகுலம். அஞ்சாவது வியாகுலம் என்னன்னா, மாதாவுக்கு சிலுவையில மகன் இறக்குறது தாங்க. சிமியோன் சொன்னார், உங்க உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும். இங்கு அந்த ஆண்டவரை பார்க்கிறோம் பாருங்க. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஒருத்தர் காட்டி கொடுத்தார், ஒருத்தர் மறுதளிச்சார். மத்த தோ மத்த தோமையார்ல இருந்து எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, யோவானை தவிர. அப்ப அந்த ஆண்டவர் சிலுவையில பேசின அந்த ஏழு வார்த்தைகளை மூணாவது வார்த்தை, இதோ உம்முடைய தாய். சாக போறதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை யோவானை பார்த்து சொல்லுங்க, இதோ உம்முடைய தாய். அடுத்து அப்படியே மாதா பார்த்து, இதோ உம்முடைய மகன்.
நல்லா சிந்திச்சு பாருங்க. அந்த துன்பத்துல அவர் இறந்துட்டு மனுக்குலத்தில் வாழ்ந்த எல்லாரையும் பிள்ளையா கொடுக்கிறாரு. அம்மா, நான் மட்டும் உனக்கு பிள்ளை இல்லை, இந்த மனுக்குலத்தில் வாழ்கிற அத்தனை கோடி ஜீவரம் மனம் அத்தனை கோடி மனிதர்களும் உங்க பிள்ளைதான் சொல்லி மனுக்குலத்தில் வாழ்ந்த அத்தனை பேரையும் மாதாவுக்கு பிள்ளையா கொடுத்துட்டு போயிட்டார். ஆனா கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாலாவது மாதாவுக்கு அஞ்சாவது வந்த மாதாவுக்கு மிகப்பெரிய வியாகுலம் என்னன்னா தன்னுடைய மகனுடைய மரணம் தாங்க. தன் மகனுடைய மரணம், சிலுவையில உயிர் விடுறதுதான் தாங்க முடியாத ஒரு வேதனை. ஏன்னா இந்த மகனுக்காகத்தான் மாதா சொன்னாங்க, இதோ நான் ஆண்டவருடைய அடிமை. யாருக்காக தன்னுடைய எல்லாத்தையும் இழந்தாங்களோ அந்த மகன் சிலுவையில உயிர் விடுகிறது மாதாவுக்கு அஞ்சாவது மிகப்பெரிய ஒரு வியாகுலம், தாங்க முடியாத ஒரு வியாகுலம். அந்த அம்மாவால தாங்கவே முடியல. நம்ம வியாகுலத்தாயிட்ட போகும்போதெல்லாம் நம்ம நிறைய நேரம் என்ன செய்வோம்னா, அந்த வியாகுலத்தாயை பார்க்கிறோம், ஆனா அந்த வியாகுலங்களை தியானிக்கவே மாட்டோம். உண்மையிலே வியாகுலத்தாயிட்ட போய் அந்த அம்மா பட்ட ஏழு துன்பங்களையும் நீங்க தியானிச்சு ஜெபம் பண்ணி பாருங்களேன், வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் நடக்கும். ஏன்னா நீங்க வியாகுலத்தாயிட்ட போய் அந்த இயேசு ப இயேசுப்பட்ட பாடுகளையும் மாதா பட்ட அந்த பாடுகளையும் தியானிக்கும் பொழுது நிறைய அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அப்ப நம்ம மாதாவுடைய வியாகுலங்களையும் தியானிக்கணும். ஏன்னா அத்தனை வியாகங்களும் அத்தனை துன்பங்களும் இயேசு கிறிஸ்துவனால்தான் வந்துச்சு. அவருக்காகத்தான் நம்ம அவ்வளோ அவ்வளோ வியாகுலங்கள். அப்ப இயேசு ஆண்டவர் சிலுவையில் உயிர் விடுவது மாதாவுக்கு ஐந்தாவது மிகப்பெரிய ஒரு தாங்க முடியாத துன்பம். ஆறாவது என்னன்னா, மாதாவின் மடியில இறந்த தன்னுடைய மகனை அந்த அம்மா வச்சிருக்கிறாங்க. இத வந்து ஒரு புனிதர் சொல்றாருங்க, இந்த இந்த ஆழமான கருத்தை அவர் சொல்றாரு. ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியிட கூட்டிட்டு போனார். போகும்போது என்ன ஆகுதுன்னா, ஆஹ் கூட்டிட்டு போகும்போது ஆஹ் வேலைக்காரர் கேட்கிறாங்க, ஆஹ் எல்லாமே இருக்கு, ஆனா பலி கொடுக்கிற ஆடு எங்கன்னு கேட்கும்போது ஆஹ் ஈசாக்கும் கேட்கிறார். அது ஆண்டவர் பார்த்து கொள்வார் சொல்லிட்டு கூட்டு போயிட்டாருங்க. கூட்டிட்டு போய் அங்க ஈசாக்கை கட்டி விறகு அடுக்கி அதுக்கு மேல கட்டி கொல்ல போற நேரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், மகன் மேல் கை வைக்காதன்னு சொல்றார். மகன் மேல் கை வைக்காதன்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு ஆடை காட்டுறாரு. ஆடை பிடிச்சி ஈசாக்கு பலியாய் எரிபலியா ஒப்பு கொடுத்தார். தன் மகனை வந்து கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆண்டவர் அந்த பலியை கேட்கிறார். ஆனா இங்க மாதாவுடைய மகன் எப்படி பலியாகிறார்னா, இறந்துட்டார். எரிபலி வந்து கொன்னுட்டு தான் எரிபலி ஆக்கணும். உயிரா இருக்கும்போது எரிச்சிடக்கூடாது, அது சாகணும். செத்ததுக்கு பின்புதான் எரிபலியா மாற்றுவார்கள். ஆபிரகாம் அப்படிதான் ஈசாக்க குத்த கொலை பண்ண போற நேரத்துல வேண்டாம்னு சொல்லிட்டார். இங்க மாதாவை பார்த்தீங்கன்னா தன் மகனை விண்ணக தந்தைக்கு எரிபலியா ஒப்பு கொடுக்குறாங்கன்னு ஒரு புனிதர் சொல்றாரு. எரிபலியா ஒப்பு கொடுத்தாங்க, ஒப்பு கொடுத்தாரு. அந்த எப்படி மாதாவை தன் மணியம் தன் மடியில இறந்த மகனை வைத்து எரிபலியா ஒப்பு கொடுத்தாங்க. மாதாவுடைய மடிதான் பலிபீடம், பலி பொருள் இயேசு. எப்படி எரிச்சாங்கன்னா தன் கண்ணீரால் எரித்தார்கள். மாதாவுடைய கண்ணீர் தான் அங்க நெருப்பா விழுந்து அதை அப்படியே விண்ணக தந்தைக்கு எரிபலியா ஒப்பு கொடுத்தார்கள் சொல்லி ஒரு புனிதர் சொல்றாருங்க. அப்ப என்ன செய்யறாங்க, மாதா தன் மகனை மடியில வச்சு பலிபீடமாகிய தன்னுடைய மடியில் வைத்து அந்த பலி பொருளாகிய அந்த பாஸ்க புதிய பாஸ்க ஆட்டுக்குட்டியாகிய அந்த மெஸ்ஸியாவை தன் மடியில் வைத்து அப்படியே கண்ணீரால் அந்த மகனை எரித்து விண்ணக தந்தைக்கு எரிபலியா ஒப்பு கொடுத்தார்கள் அப்படின்னு அந்த புனிதர் சொல்லுகிறார். அப்ப அந்த ஆறாவது துன்பம் தன் மகனுடைய மடியில வச்சு அந்த அம்மா சிந்தன கண்ணீர், அந்த அம்மா சிந்தன ஒவ்வொரு துளி கண்ணீர்கள் இயேசுவுக்கு கூட அங்க துன்பம் உடல் ரீதியா முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவர் இறந்துட்டார், உடல் ரீதியா துன்பம் போயிருச்சு. ஆனா மாதாவுக்கு துன்பம் ரெட்டிப்பா மாறுதுங்க. ரெட்டிப்பான துன்பம் தாங்க முடியல அந்த அம்மாவுக்கு. இறந்த இப்போ இப்போ உலக பிரகாரம் பாருங்களேன், அந்த பிள்ளைங்க ரொம்ப முடியாம இருக்கும்போது கூட அம்மாமார்கள் ரொம்ப ஓரளவு ஓரளவு அழுவாங்க. ஆனா இறந்துருச்சுன்னா அந்த தாய்மார்கள்ல அந்த குழந்தையின் மரணத்தை தாங்கவே முடியாதுங்க, தாங்கவே முடியாது. அதே போலதான் எங்க அந்த அம்மாவுக்கு துன்பம் ரெட்டிப்பா மாறிடுச்சு. அஞ்சாவது துன்பத்துல கூட இயேசு உயிரோட தான் இருக்கிறார். ஆஹ் சாரி, நான் நான்காவது துன்பத்துல கூட இயேசு உயிரோட தான் சிலுவை சுமந்துட்டு போறார். ஆனா இங்க பார்த்தோம்னா இறந்து தன் மடியில வச்சிருக்கிறாங்க. இது ஆறாவது வியாகுலம். நம்ம தேவத்தையோட வியாகுலத்தை நிச்சயமா தியானிக்கணும். ஏழாவது என்னன்னா கல்லறையில அடக்கம் செய்கிறார்கள். நல்லா நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லா உலக பிரகாரம் எப்படி மகன்தான் அப்பா அம்மா அடக்கம் பண்ணுவாங்க. ஆனா இங்க தாய் அடக்கம் செய்கிறாங்க. அதுவும் அவருக்குன்னு ஒரு கல்லறை கூட கிடையாதுங்க. அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்ற ஒரு நபருடைய கல்லறையில, ஒரு ஓசி கல்லறையில தான் அவரை வந்து அடக்கம் பண்றாங்க. அவ்வளவுக்கு எளிமையாக வாழ்ந்த ஒரு மீட்பர். இந்த கல்லறையில அடக்கம் பண்ணும் போது அந்த மாதா எல்லாவற்றையும் இழந்தார்கள். இருந்த ஏற்கனவே சூசையப்பர் இறந்த அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆறுதல் தன் மகன் இயேசு. இங்க அவரும் அடக்கம் செய்யப்படுகிறார். ஹீரோ இறந்த மடியில தன் மகனை வச்சிருக்கும் போது கூட கொஞ்சம் ஆறுதல் கிடைச்சிருக்கும், என் மகன் இறந்தாலும் என் மடியில இருக்கிறாருன்னு. இப்ப அதுவும் போயிருச்சு அந்த அம்மாவுக்கு, அனாதை.
ஆண்டவருக்காக அனைத்தையும் இழந்தாங்க. பவுல் கூட சொல்றார், என்ன சொல்றார்? கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையா கருதுறேன்னு. ஆனா இந்த அம்மா அதை அப்படியே செயல்ல காண்பித்தார்கள். எல்லாம் இயேசுக்காக எல்லாம் இழந்தார்கள். என கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, மாதா அம்மா இயேசுக்காக வாழ்ந்த வாழ்க்கையில நிச்சயமா சொல்லுகிறேன், நம்ம யாரும் இனி வாழ முடியாது. எப்படிப்பட்ட மனிதரும் இயேசுவுக்காக வாழவே முடியாது மாதாவை போல. அவ்வளவு வியாகுலங்கள், அவ்வளவு துன்பங்கள். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, மாதாட்ட போய் கேட்கணுமா, உங்க மகனை அதிகமா அன்பு செய்யணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு வியாகுல மாதாவுடைய துன்பங்களை நாம் தியானிக்க தியானிக்க நிச்சயமா சொல்லுகிறேன், நிறைய அற்புதங்கள் நடக்கும். என் வாழ்க்கையில நான் மறக்க முடியாத ஒரு சம்பவம், ரெண்டாயிரத்தி ஆஹ் எட்டுல ஆஸ்பத்திரியில எனக்கு சொன்னது, சீக்கிரம் மஞ்சக்காமலை பி வைரஸ் வந்து இறந்துருன்னு சொல்லி ரெண்டு மாசம் மூணு மாசம் மா மாத கணக்கா வருட கணக்கா அப்படித்தான் கொஞ்ச நாள் தான் அவங்க சொன்னது. அந்த நேரத்துல இந்துவா இருந்தேன்னா வேளாங்கண்ணிக்கு போகும்போது அந்த வியாகுல தாயிட்ட தான் நான் ஜெபம் பண்ணேன். போய் அங்க முழங்கால் படியிட்டு அந்த அம்மாட்ட தான் அந்த அம்மாட்ட தான் நான் ஜெபம் பண்ணேன். உண்மையிலே அந்த வியாகுல தாய் எனக்கு மறு வாழ்க்கை கொடுத்தார்கள். மறு வாழ்க்கை, புதிய ரத்தம், புதிய ஆஹ் கல்லீரல், கல்லீரல் எல்லாம் டோட்டல் ஃபெயிலியர், ரத்தம் ஃபுல்லா மஞ்சக்காமலை பி வைரஸ், அந்த ரெண்டுமே எனக்கு புதியதாய் கொடுத்தது அந்த வியாகுலத்தாய். அவங்க மகனுடைய ரத்தம் அவங்க மகனுடைய கல்லீரலை கொடுத்தது போல கொடுத்து இன்று வரை நான் உயிரா இருப்பதற்கு காரணமே அந்த வியாகுலத்தாய். நான் முதன் முதல்ல போய் மாதான்னு சொல்லி நான் வேளாங்கண்ணில அந்த கும்பிட்டது அந்த வியாகுலத்தாய் தான். அதனாலதான் எனக்கு வியாகுல தாயோடைய அந்த ஒரு ஒரு பாசம் போகவே போகாது. என்ன நடந்தாலும் ஆஹ் வியாகுல தாயிட்ட தான் நான் ஜெபம் பண்ணேன். வியாகுல மாதாவே எனக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா ஆண்டவர் கொடுத்த பெரிய சொத்து இதோ உம்முடைய தாய், துன்பத்துலதான் கொடுத்தார். அந்த அம்மா துன்பத்தை நம்மளை வாங்கினாங்க. தன்னுடைய மகனை பலியாய் கொடுத்து நம்மளை நம்மளை வாங்கியிருக்காங்க. கடவுள் கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்ப அந்த வியாகுல தாய் நிச்சயமா நம்ம கேட்பதை தருகிற ஒரு தாய். அப்ப நம்ம வியாகுல மாதாட்ட நிச்சயமா நவநாள் ஜெபம் இருக்கும்போது வியாகுல தாய் துன்பங்கள் எல்லாம் தியானிக்கும் போது எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் மாறும். மாதா அதாவது நம்ம நிறைய நேரம் ஆஹ் நவநாள் ஜெபம் செய்வோம். நீங்க வியாகுல தாய் நவநாள் ஜெபம் செஞ்சு பாருங்களேன், ஒன்பது நாள் அந்த வியாகுல தாய் நவநாள் ஜெபம் ரொம்ப வல்லமையானது. எந்த அளவுக்குன்னா ஆஹ் நீங்க ஒரு தடவையாவது அந்த வியாகுல தாய் நவநாள் ஜெபம் செய்யும் பொழுது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய மாற்றங்கள் அந்த அம்மா நிச்சயமா பரிந்து பேசுவார்கள். ஏன்னா அந்த வியாகுல தாயோட கடமையே கடவுள் நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிட்டார், மாதாமாட்ட கொடுத்துட்டு போயிட்டார். அம்மா, நான் இது உயிரா இருக்கிற வரைக்கும் எங்களை பாதுகாத்தேன், தாயும் தகப்பனாக இருந்தேன். இப்ப நான் விண்ணக தந்தைகிட்ட போக போறேன், அம்மா இதெல்லாம் உம்முடைய பிள்ளை, பாதுகாத்து கொள்ளுங்க.
அடுத்து நம்மளை பார்த்து சொன்னார், நான் இவ்வளவு நாளா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கொண்டிருந்த என்னோட தாய் உங்களுக்கு தாயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வியாகுல தாய் ஆண்டவருடைய பாடுகள் மூலமா நமக்கு கிடைத்த தாய். எனவே நான் அந்த நேரத்துல தேவ அந்த வியாகுல மாதாவிடத்தில் கண்களை மூடி, அம்மா வியாகுல தாயே, எங்களுக்காக ஒரு விஷயம் நீங்க பரிந்து பேசுங்கம்மான்னு சொல்லி ஒரு ஏழு அருள் இருந்த மாதிரியே அந்த தாயோட ஒவ்வொரு வியாகுலத்தை நினைச்சு, உங்களுக்கு இந்த இணைப்புல இருக்கிற உங்களுக்கு என்ன துன்பம் இருக்கோ அந்த துன்பத்தை அப்படியே மாதாட்ட கொடுத்து, அம்மா உங்க வியாகுலம் எல்லாம் உங்க மகனுக்காக வந்த அந்த வியாகுலங்கள் துன்பங்கள், அதுல உலக பிரகாரமான என்னோட துன்பங்களை ஒப்பு கொடுக்குறேன். நான் இனி வரக்கூடிய நாட்கள்ல இயேசுக்காக தான் துன்பங்களை நான் தாங்கணும், இயேசுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்ளணுமே தவிர இந்த உலக பிரகார துன்பங்கள் என்னிடமிருந்து எடுத்துருங்கம்மா, எனக்கு வாட்டி வதைக்கிற துன்பங்களை மாத்தி நான் மறு கிறிஸ்துவா வாழ உதவி செய்யுங்கம்மான்னு சொல்லி அப்படியே நான் அந்த நேரத்துல மடியில் தன் இறந்த மகனை வைத்திருக்கிற அந்த வியாகுல தாயோட அந்த சுரூபத்தை கண் முன்பு கொண்டு வந்து அந்த அம்மாவுடைய ஏழு வியாகுலங்களுக்கும் நம்ம நம்மளுடைய அந்த ஜப விண்ணப்பங்கள் கருத்துக்கள் எதுக்காக துன்ப